அம்பர்லா ஃப்ராக்குக்கு இப்போ மேல் பக்கம் தைக்க போகிறோம். இதில் வந்து நல்ல பக்கம் வந்து கீழே வச்சுட்டு லைனிங் துணியை மேலே வச்சு நம்ம ஸ்டிச் பண்ண போகிறோம். பாருங்கள், ஃபுல்லாக சுற்றி நம்ம ஒரு ஸ்டிச்சிங் போட்டு வச்சுக்கணும். நம்ம கீழே க்ரீன் கலர் துணியை வச்சு ஒரு டிசைன் பண்ண போகிறோம். அதனால் நம்ம க்ரீன் கலர் த்ரெட் போட்டு ஸ்டிச் பண்ணிட்டுருக்குறோம். சுற்றி நம்ம ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கணும். ஸ்டிச்சிங் கொடுத்துட்டு உள்ளே இருக்கிற பீஸரெல்லாம் கட் பண்ணி விட்டுக்கலாம். கீழேயும் ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கணும். இப்போ நம்ம நெக் நெக்கில் வந்து இந்த பேட்டர்னை வச்சு ஸ்டிச் பண்ணி திருப்ப போகிறோம். ஸ்டிச் பண்ணிட்டு லைட்டாக ஒரு கட் கொடுத்துக்கோங்க. நல்லா ஒரு கட் பண்ணிவிட்டு அப்படியே இதை நல்ல பக்கம் திருப்பி விட்டிங்கன்னா இப்போ இதில் ஓரமாக ஒரு ஸ்டிச் கொடுத்துக்கலாம். லைட்டாக லைட்டாக பைப்பிங் தெரிகிற மாதிரி நம்ம ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கலாம். இப்போ இந்த இடத்துல லைட்டாக ஒரு கட் கொடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம மடித்து தைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இந்த ஷேப்புக்கு தகுந்த மாதிரி ஒரு சின்ன சின்ன கட் கொடுத்துக்கணும். கட் கொடுத்துட்டு இதை நம்ம அப்படியே மடித்து தைச்சிக்கலாம். பாருங்கள், இதெல்லாம் ஒரு ஓரத்தில் காலஞ்சு மடித்து நம்ம ஒரு தையல் கொடுத்துக்கணும். அதே மாதிரி இந்த சைடும் மடித்து கால் இஞ்சுக்கு மடித்து அப்படியே ஒரு தையல் போட்டுக்கலாம். நம்ம இந்த க்ரீன் கலரை அட்டாச் பண்ணிவிட்டு இந்த மாதிரி ஒரு பீஸை இந்த ஓப்பன் மேலே வச்சு நம்ம தச்சு உள்பக்கமாக திருப்பி விட்டுடணும். பாருங்கள், பார்த்து கவனமாக இந்த ஓப்பன் வர்ற இடத்துல பார்த்து நம்ம ஸ்டிச் கொடுத்துக்கலாம். இங்கே வருது ஓப்பன்.
லைனிங் துணியை மேலே வச்சு ஓப்பனை மேலே தச்சு கட் பண்ணி உள் பக்கமாக திருப்பி விட்டுட்டோம்னா நமக்கு இந்த ஓப்பன் நல்லா அழகாக கிடைக்கும். பாருங்கள், தைச்சிட்டு இந்த கார்னர்லாம் லைட்டாக கட் பண்ணி விட்டுக்கணும். ஃபுல்லாக கட் பண்ணிவிட்டு நம்ம திருப்பி திருப்பி பார்ப்போம். லைனிங் துணியை நம்ம உள் பக்கமாக திருப்பி விட்டு மேலே ஒரு பதிய தையல் கொடுத்துக்கோங்க. கொஞ்சம் எவ்வளோ அழகாக வந்திருக்குதுன்னு. தேவைப்பட்டால் நீங்கள் இன்னொரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கலாம். ஆனால் நான் ஒரு ஸ்டிச்சிங் தான் கொடுத்துருக்கேன். பாருங்கள், பேக் தட்டில் நம்ம இந்த டிசைனை தச்சு திருப்பி விட போகிறோம். காலஞ்சு கேப்லேயே தச்சு திருப்பி விட்டுட்டு பேக்கில் அவங்க நாட் கேட்டுருக்காங்க. பாருங்கள், காலஞ்சு கேப்லேயே தச்சு அப்படி இந்த ஷேப்லேயே அப்படியே அடிக்கணும். பார்த்தீங்கன்னா ஃபிஷ்ஷு மாதிரியே இருக்குது இந்த டிசைன். ஸோ நம்ம இதை எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் வெட்டிட்டு வளையிற இடத்துல இந்த மாதிரி ஒரு கட் கொடுத்துக்கலாம். இதையுமே கட் பண்ணிவிட்டு மேலே ஒரு பதிய தையல் போட்டுக்கலாம். இதில் கார்னர்லேயே தையல் போட்டுக்கலாம். இது ஃப்ரண்ட்டை நம்ம அப்படியே தலைகீழ வச்சு ஷோல்டர் ஜாயின் கொடுத்துக்கலாம். இந்த பக்கமும் டாட் பிடிச்சிக்கலாங்க. ரெண்டு ரெண்டு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கலாம். டாட் கொடுத்தா நல்லாயிருக்கும், அழகாக இருக்கும். பாருங்கள், இது பேக் தட்டில் கொடுத்துருக்கோம். ஃப்ரண்ட்டில் பார்த்தீங்கன்னா பாருங்கள், இந்த பிரின்சஸ் கட் மாதிரி நம்ம இதிலேருந்து இப்படி வளைச்சி ஒரு டாட் கொடுத்துருக்கோம். இப்போ இதிலேருந்து நம்ம இங்கே இன்னொன்று இன்னொரு டாட் கொடுத்துக்கலாம். சேம் இதுக்கு நேராக இங்கேருந்து ஒரு டாட் பிடிச்சிக்கலாம். ஸ்லீவோட கீழ் பக்கத்தை நம்ம மடித்து வச்சுக்கலாங்க. ரெண்டு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கலாம். லைனிங்கோட அட்டாச் பண்ணியாச்சு. பார்த்தீங்கன்னா மேலே வந்து நம்ம ஒரு ஃப்ளீட் பிடிச்சி வச்சுருக்கோம். இந்த லைனிங்கை அந்த ஃப்ளீட் மேலே வச்சு ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கலாம். பாருங்கள், ஒரு அஞ்சு ஃப்ளீட் எடுத்துருக்கோம். அது மேலே நம்ம ஒரு தையல் கொடுத்துக்கலாம். இதை அப்படியே திருப்பி மேலே ஒரு தையல் கொடுத்துக்கலாம்.
இந்த எக்ஸ்ட்ரா இருக்கிறதெல்லாம் கட் பண்ணி எடுத்துடலாம். சுற்றி தேவையில்லாத பீஸை கட் பண்ணிடலாம். சைடில் இருக்கிறத கட் பண்ணிடலாம். பாருங்கள், ஒரு லைட்டான பஃப் கேட்டிருக்காங்க. Puff sleeve ready. இதை நம்ம மெயின் பீஸில் வச்சு அட்டாச் பண்ணிக்கலாம். சென்டர்லேருந்து ஸ்லீவை ஜாயின் பண்ணிக்கலாங்க. பாருங்கள், கரெக்டாக ஜாயின் ஆயிடுச்சு. இப்போ இதை திருப்பி நம்ம இன்னொரு ஸ்டிச்சிங் கொடுக்கலாம். இப்போ ரெண்டு ஸ்லீவும் ஜாயின் பண்ணியாச்சு. கீழே வந்து எட்டு இன்ச்சு சுற்றளவு நம்ம நாலு ஒரு புள்ளி தள்ளி நாலே கால் இன்ச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இங்கேருந்து இந்த ஏழு இன்ச்சு மார்க் பண்ண இடம் வரைக்கும் ஸ்ட்ரைட்டாக ஒரு தையல் கொடுத்துக்கலாம். இப்போ சைடு ஜாயின் பண்ணிக்கலாம். நம்ம உள்ளே ஒரு சின்ன ரோப் வைக்க போகிறோம் பின்னாடி கட்டுறதுக்கு. அதுக்கு ஒன் இன்ச் கேப் விட்டுட்டு இதோட நிறுத்திக்கலாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி not ready பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம உள்ளே வச்சு நம்ம கீழே தைக்கிறதுக்கு அரை இன்ச்சு விட்டுட்டு நம்ம இதை உள்ளே வச்சு ஸ்டிச் பண்ணிக்கலாம். இதே மாதிரி இன்னொரு சைடும் நம்ம ஸ்டிச் பண்ணிக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், ஸ்கர்ட்லேயும் நம்ம லைனிங் அட்டாச் பண்ணி நம்ம அதை மெயின் பீஸில் தைக்க போகிறோம். பாருங்கள், இதை கரெக்டாக நம்ம இதில் வச்சு பார்த்துக்கணும். ஃபஸ்ட்டு சென்டர் கரெக்டாக வருதுங்களான்னு பார்த்துக்கலாம். பாருங்கள், இந்த சைடு தான் இதுக்கு வந்து சென்டராக இருக்கும். இந்த சைடுலேருந்து சைடு ஜாயினில் இந்த ஸ்கர்ட்டை வச்சு இப்படி பார்த்துக்கணும். பார்த்துட்டு லூஸாக இருந்தால் நம்ம அதை கொஞ்சம் வெளியே தள்ளிக்கலாம். பாருங்கள், ஒரு ஒன்றரை இன்ச் வெளியே தான் இருக்குது. இப்போ நம்ம ஸ்டார்ட் பண்ணலாம். இங்கேருந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இந்த கடைசி வரைக்கும் நம்ம அடிச்சுக்கலாங்க. இன்னொரு சைடு நாட்டை வச்சு ஜாயின் பண்ணிக்கணும். இப்போ நமக்கு மெஷர்மெண்ட் வந்து இங்கே இருக்குது பதினேழு இன்ச்சு பாடி சுற்றளவு ஒரு சைடு பதினேழு இன்ச்சு. இதை அப்படியே இங்கேயும் மார்க் பண்ணி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். இன்னொரு சைடு ஜாயின் பண்ணும் போதும் நம்ம அந்த மார்க்குக்கு நேராக உள்ள ஒரு நாட்டும் வச்சு அதை அப்படியே அட்டாச் பண்ணிடணும். பாடியோட கீழ் சுற்றளவு என்ன அளவோ அதை அதுக்கு நேராக நம்ம ஒரு ஸ்டிச்சிங் கொடுத்துக்கணும். நம்ம இந்த எக்ஸ்ட்ரா பீஸ் எல்லாம் வெட்டி எடுத்துகிட்டு ஃப்ராக்கை ஃபுல்லாக ஜாயின் பண்ணிக்கலாம்.
ஃப்ராக்கில் பார்த்தீங்கன்னா கீழே இந்த மாதிரி ஒரு அரை இன்ச்சுக்கு மடித்து தைச்சி வச்சுக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். ஜாயின்லேருந்து நம்ம அப்படியே ஃபுல்லாக கிராஸாக தைச்சிக்கணுங்க. இது அப்படியே லாஸ்ட் வரைக்கும் தைச்சி ஒரு டானிங் கொடுத்துக்கணும், டபுள் ஸ்டிச் கொடுக்கணும். கீழே பிளெயினாக இருக்குன்னு சொல்லி நம்ம இந்த க்ரீன் கலரை இதில் வச்சு அட்டாச் பண்ணியிருக்கோம். இதோட ஃபினிஷிங்கை நீங்கள் பாருங்கள்.